இது வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷான கீரை வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை வந்து எப்படி கே கேரளா ஸ்டைலில் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டில் நம்ம எந்த கீரை வாங்கினாலும் நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். ஏன்னா அதில் பூச்சி மருந்து அப்புறம் கெமிக்கல் ஏதாவது அடிச்சிருப்பாங்க. அதனால் ஃபஸ்ட்டு நான் கழுவிட்டு அப்புறமா கட் பண்ணுறேன், காமிக்கிறேன். இப்போ இதை மூடெல்லாம் எடுத்து அழகாக க்ளீன் பண்ணியாச்சு. கட் பண்ணுறேன் பாருங்கள். எனக்கு கத்தி வச்சு கட் பண்ண தெரியாது. அதனால் எங்கள் ஊரில் வந்து இந்த அருவாமனையில் வச்சு தான் கட் பண்ணுவாங்க. காமிக்கிறேன் எப்படி கட் பண்ணுறதுன்னு. இப்படி தண்டை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ணுறேன். எனக்கு ஃபோன் பிடிக்க ஆள் இல்லாததுனால நான் நானே தான் காமிக்கிறேன். பொடியாக இப்படி சின்னதாக கட் பண்ணுவேன். சரிங்களா? ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், தண்டை மட்டும் இவ்வளோ பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அடுத்து என்னை இந்த கீரையும் நறுக்கிறேன். காமிங்க, கீரை மொத்தத்தையும் பொடியாக கட் பண்ணியாச்சு. நமக்கு கீரை வாங்கினாலே ஒரு பெரிய வேலை என்னென்னா கட் பண்ணுறது தான். கட் பண்ணோன்னா அது ஈஸியான வேலை. கட் பண்ணிவிட்டு கட் பண்ண தெரிஞ்சுன்னா நம்ம கட் பண்ணுறது வந்து நமக்கு அதுவுமே சுலபமாக தான் இருக்கும். கட் பண்ணியாச்சு. இனி எப்படி அதை குக் பண்ணுறதுன்னு மட்டும் காமிக்கிறேன். ஓகே, வாங்க பார்ப்போம். கீரைக்கு நமக்கு தேவையான பொருள் வந்து இதுதான். தேங்காய், ஜீரகம், பூண்டு. பூண்டு தான் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். மிளகா வத்தல் பொடி. இதை லேசாக மிக்சியில் வச்சு ஒரு கிர் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு வருவோம். சரியா? சீனி சட்டி அடுப்பில் வச்சாச்சு. ஆயில் ஊற்றி ஆயில் ஊற்றுவோம். சூடானது ஒரு ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். சீனி சட்டி சூடாயிடுச்சு. ஆயில் ஹீட் ஆனதும் கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டு கடுகு தாளிச்சிருவோம். கடுகு பொட்டினதும் கீரை. சரியா? சிம்பிள் தான். கேரளா ஸ்டைலாக இருந்தாலும் சரி தான், நம்ம கீரை கடையதாக இருந்தாலும் சரி தான், சிம்பிள் மெத்தேடு தான். ஆனால் கீரை நமக்கு உடம்புக்கு எவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். அதில் சோப்பு தண்டு கீரை வந்து நிறைய மக்கள் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் சோப்பு தண்டு கீரை வந்து சாப்பிட்றதுனால ஹீமோகுளோபின் அளவு வந்து அதிகரிக்கும். சரியா? நம்ம சிவப்பாக இருக்கிற எந்த பொருள் சாப்பிட்டாலும் ஹீமோகுளோபின் அளவு வந்து அதிகரிக்கும். அதில் ஒன்று கீரையும். கூடவே கொஞ்சம் பருளுப்பையும் போட்டு ஒரு கிண்டி கிண்டி வைப்போம். சரியா? இதுக்கு வந்து அதிக தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணி. நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள்.
அரைச்ச மசாலா கூட கொஞ்சம் தண்ணி, ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டா போதும்.
பழகுனேன் எல்லாத்தையும்.
கீரை வந்து நம்ம அடுப்பில் வச்சோன்னா நல்லா சுருண்டுட்டு அது கொஞ்சமாக ஆயிடுச்சு. அதுலேருந்தே தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். அப்படியே இந்த மசாலாவை சேர்த்துருவோம். கொஞ்சம் கிண்டி கொடுக்கும். கீரை வந்து ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. எப்போவுமே கீரையை வந்து மூடி வச்சு வேக வைக்கக்கூடாது. இது தோறானனால எப்படி இருக்குது பாருங்கள். இவ்வளோதான் கீரை கேரளா ஸ்டைல் கீரை துவரன் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வச்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினமும் ஏதாவது ஒரு கேரளா ஸ்டைலில் நீங்களும் இப்படியே செய்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினமும் ஒரு சமையல் நான் வந்து செய்து காமிக்கேன். எனக்கு ஆதரவு தர எல்லாருக்கும் thanks. Okay.